இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. என் அன்பு சகோதரமே, இந்த இருபத்தி நான்காவது அதிகாரமானது இறைவனோடு இஸ்ரேல் மக்கள் செய்து கொண்ட ஒரு உடன்படிக்கையினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவர் மோயிசின் வழியாக சில அறிவுரைகளையும் அவர்கள் எவ்வாறு இந்த உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறார். அதுவும் அந்த எழுபது பெரியோர்களையும் அந்த பன்னெண்டு தூண்களையும் ஒரு பலிபீடத்தையும் அவர் கட்டி, மலையினுடைய அடிவாரத்திலே கட்டி, அதனுடைய பலியிடுவதன் வழியாக, அந்த இரத்தத்தை தோய்ப்பதன் வழியாக அவர்கள் எந்நாளும் கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள், கடவுளுடைய கட்டளைகளை அவர்கள் கடைபிடிப்பார்கள் என்ற வாக்குத்தத்தத்தையும் அவர் கொடுக்குறாங்க. நாங்கள் இன்னுமா என்ன ஆண்டவர் என்ன சொன்னாலும் கேட்போம் என்ற வாக்குறுதியும் மக்கள் கொடுப்பதையும் பார்க்கிறோம். அதே போல் சீனாய் மலை மீது மோயிசை ஏறி செல்வதை நாம் பார்க்கிறோம். கடவுள் சொல்லுகிறார், நீங்கள் யாரும் மலை மேலே வரக்கூடாது மோயிசனை இது மோயிசனை தவிர. அப்போது மோசே ஆண்டவரின் மலை மீது ஒரு அனுபவத்தோடு மேலே ஏறுகிறார். மேக கூட்டமானது ஒரு வாரமாக அவரை மூடிக்கொள்ளுகிறது. அவரை மேலே ஏறும் பொழுது ஒரு நெருப்பு பற்றி எரிவது போல அந்த மக்கள் கண்களிலே தென்படுகிறது. இவ்வாறு மகிமை நிறைந்த அந்த தோற்றத்தோடு மோசே ஆண்டவரை சந்திக்க மலை மீது ஏறி செல்லுகிறார். அதைத்தான் இதோ இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதுவும் ஆண்டவரிடம் மலை மீது ஏறி கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் பகலும் நாற்பது இரவுமாக அவர் அங்கிருந்தார் என்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பு சகோதரமே, ஆண்டவருடைய அந்த தோற்றமும் உடனிருப்பும் வல்லமை மிக்கது. அது நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும். எப்போ அவர் பக்கம் நாம் திரும்பி அவர் மீது நம்முடைய கண்களை பதித்து நாம் பயணிக்கும் பொழுது அவருடைய உடனிருப்பு நமக்கும் வல்லமையை கொடுக்கும். எனவே அவரோடு உடன் பயணிக்கக்கூடிய பிள்ளைகளாக மனதில் ஆண்டவருடைய வல்லமையை பெற்று இந்த அதிகாரத்திற்கு நாம் செவி மடுப்போம்.
ஆண்டவர் மோசேயிடம் ஆரோன், நாதாபு, அபிகு ஆகியோருடனும் இஸ்ரேலின் எழுபது பெயர்களுடனும் ஆண்டவரிடமாய் ஏறி வாருங்கள், தொலைவில் நின்று தொழுது கொள்ளுங்கள். மோசே மட்டும் ஆண்டவர் அருகில் வரலாம், ஏனையோர் அருகில் வரலாகாது. மக்கள் அவரோடு மலை மேல் ஏறி வரக்கூடாது என்று கூறினார். எனவே மோசே மக்களிடம் வந்து ஆண்டவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் விதிமுறைகளையும் அறிவித்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக, ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று விடையளித்தனர். மோசே ஆண்டவருடைய வாக்குகள் அனைத்தையும் எழுதி வைத்தார். அதிகாலையில் அவர் எழுந்து மலையடி வாரத்தில் ஒரு பலிபீடத்தையும் இஸ்ரேலுடைய பன்னிரண்டு குளங்களாக பன்னிரண்டு தூண்களையும் எழுப்பினார். அவர் இஸ்ரேல் மக்களுடைய இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர். மாடுகளை நல்லுறவு பலிகளாகவும் ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து களங்களில் விட்டு வைத்தார். மறு பாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார். அவர் உடன்படிக்கையினுடைய ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள், ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மீது தெளித்து, இவை அனைத்து வார்த்தைகளுக்கும் இணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையினுடைய இரத்தம் இதோ என்றார். பின்னர் மோசே, ஆரோன், நாதாபு, அபிகு ஆகியோரும் இஸ்ரேலுடைய எழுபது பெரியோர்களும் மேலேறி சென்று இஸ்ரேலுடைய கடவுளை கண்டார்கள். அவர் பாதங்களின் கீழுள்ள தளம் நீல மணிக்கல் இழைத்த வேலைப்பாடு போன்றும் தெல்லிய வான்வெளி போன்றும் இருந்தது. இஸ்ரேல் மக்களின் தலைவர்கள் மேல் அவர் கை வைக்கவில்லை. அவர்கள் கடவுளை கண்டனர், உண்டு குடித்தனர். ஆண்டவர் மோசேயை நோக்கி, என்னிடம் மலை மேல் ஏறி வந்து இங்கேயே இரு. அவர்களுக்கு கற்பிக்க நான் எழுதியுள்ள சட்டத்திட்டங்கள் அடங்கிய கற்பலகைகளை உன்னிடம் அளிப்பேன் என்றார். மோசே தம் துணையாளர் யோசுவாவுடன் எழுந்து சென்றார். பின் மோசே கடவுளுடைய மலை மேல் ஏறி செல்கையில் அவர் பெரியோர்களை நோக்கி, நாங்கள் உங்களிடம் திரும்பி வரும் வரை நீங்கள் இவ்விடத்திலேயே எங்களுக்காக காத்திருங்கள். இதோ ஆரோனும் கூரும் உங்களோடு இருக்கிறார்கள். வழக்கு ஏதும் இருப்பவன் அவர்களை அணுகட்டும் என்றார். பின்னர் மோசே மலை மேல் ஏறிச் செல்ல ஒரு மேகம் மலையை மூடிற்று.
ஆண்டவருடைய மாட்சி சீனாய் மலைமேல் தங்கிற்று. மேகம் மலையை ஆறு நாட்களாக மூடியிருந்தது. ஏழாம் நாள் அவர் மேகத்தினுடைய நடுவினின்று மோசேயை அழைத்தார். மலை உச்சியில் ஆண்டவரது மாட்சியின் காட்சி பற்றி எரியும் நெருப்பு போன்று இஸ்ரேல் மக்களுடைய கண்களுக்கு தெரிந்தது. மோசே மேகத்தினிடையே புகுந்து மலை மேல் ஏறி சென்றார். மோசே மலையில் நாற்பது பகலும் நாற்பது இரவும் தங்கியிருந்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.